நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
இந்த ஜெபப்பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு.
தயவுசெய்து எல்லாரும் கேன்களை பற்ற வச்சுங்க, மெழுகு திரியை பற்ற வச்சுங்க. இப்போது உதவி பங்கு தந்தை ஜெபம் சொல்லி தேரை மந்திரிப்பார்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.
அன்பு தந்தை இறைவா, இந்த நாளை கொடுத்ததற்காகவும் இந்த நேரத்தில் நன்றி. மேலுமாக இந்த தருணத்தில் உம்முடைய தாயாம் மரியாவை நோக்கி அவருடைய பரிந்துரையால் எங்கள் வேண்டுதல்கள் நடைபெறுவதற்காக இந்த மாதம் முழுவதுமாக எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு தேவனே, இந்த சமயத்தில் உம்முடைய தாயின் சுரூபத்தை நோக்கி அதை தாங்கி அவர் வழியாக பரிந்துரையின் வழியாக ஜெபங்களை நீர் கேட்கப் போகின்றீர், நன்றி கூறுகின்றோம். முக்கியமாக இந்த தேரினை ஆசீர்வதித்தருளும். இங்கிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதித்து அவங்க உள்ளத்தில் இருக்கின்ற வேண்டுதல்கள் அனைத்தையும் கேட்டு அன்னை மரியாயின் வழியாக பரிந்து பேசிட அவர் எங்களுக்காக துணையாக இருக்க உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். இந்த ஜெபங்கள் அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கரங்களை உயர்த்தி வாழ்க. வாழ்க வாழ்க மாரியே வாழ்க வாழ்க மாரி. மீண்டும் ஒரு அனைவருமாக இணைந்து வாழ்க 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 ஏ வாழ்க வாழ்க வாழ்க. மரியே வாழ்க, மாதாவே வாழ்க, எங்கள் அன்னையே வாழ்க, எங்கள் ஆரோக்கிய தாயே வாழ்க, எங்கள் அம்மாவே வாழ்க,
மரியே வாழ்க. மாதாவே வாழ்க. எங்கள் அன்னையே வாழ்க. எங்கள் ஆரோக்கிய தாயே வாழ்க. எங்கள் அம்மாவே வாழ்க.
இப்போது நாம் இந்த பவனியிலே கலந்து கொள்ளும். நான் சொன்ன மாதிரி முதல்ல பலிபீட சிறுவர்கள், அதை தொடர்ந்து சிறுவர் சிறுமியர்கள், அதை தொடர்ந்து பெண்கள், அதை தொடர்ந்து ஆண்கள், அதை தொடர்ந்து அன்னையுடைய தேரை நாம் பவனியாக எடுத்து செல்வோம். நான் சொன்ன மாதிரி பின்னாடி மக்கள் தோட்டத்தின் வழியாக உள்ளே போய் நம்ம நம்ம ஆலயத்துக்கு முன்பாக வருவோம். எனவே பாடல்களை பாடிக்கொண்டு பிரார்த்தனையை ஜெபித்துக் கொண்டு தயவுசெய்து இந்த பவனியில கரங்களிலே மெழுகுத்திரி ஏந்தி கொண்டு நீங்கள் உருக்கத்தோடு அன்னையுடைய புகழை பறைசாற்றுங்கள். அன்னை நமக்காக எப்போதும் பரிந்து பேசி நிறைய அருளை பெற்றுத் தருவார். பாடல் பவனியானது துவங்குகிறது.
விண்ணக தந்தையின் அன்பு பரிசாம் அன்னை மரியா, மன்னக தாயின் பெரும் பரிசாம் அருள் மரியா. விண்ணக தந்தையின் அன்பு பரிசாம் அன்னை மரியா, மன்னக தாயின் பெரும் பரிசாம் அருள் மரியா.
மரியாயின் சகோதரிகள் வழி நடத்துங்க. அமளி வழி வழி நடத்துங்க, வழி நடத்துங்க.
சொல்லனா துயரம் நீங்கவே, சொந்தங்கள் யாவும் சூழவே. சொல்லனா துயரம் நீங்கவே, சொந்தங்கள் யாவும் சூழவே.
ஜெபமாலை சொல்லுவோம்,
அருள்மாலை சூடுவோம்,
ஜெபமாலை சொல்லுவோம், அருள்மாலை சூடுவோம்.
விண்ணிலிருந்து செல்லும்
இந்த ஜெப பாட்டு
அனைவரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
உலகை படைத்த தந்தையாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகை மீட்ட மகனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பரிசுத்த ஆவியாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஜெபமாலை அன்னையே, இறையன்பின் பாலமே, இயேசுவிடம் எம்மையே அழைத்து செல்லும் உந்தன் ஜெபமாலை வாழ்க, ஜெபமாலை வாழ்க. ஜெபமாலை அன்னையே, இறையன்பின் பாலமே, இயேசுவிடம் எம்மையே அழைத்து செல்லும் உந்தன் ஜெபமாலை வாழ்க, ஜெபமாலை வாழ்க. மாமரியே மரியே மாதாவே, ஜெப வாழ்வின் மாதிரியே, ஜெபமாலை அன்னையே, இறையன்பின் பாலமே, இயேசுவிடம் எம்மையே அழைத்து செல்லும் உந்தன் ஜெபமாலை வாழ்க, ஜெபமாலை வாழ்க.
புனித மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனுடைய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியர்களில் உத்தம புனித கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கபிரியேல் தூதரால் அருள் நிறைந்த மரியே என்று வாழ்த்தி வணங்கப்பட்ட ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனுடைய அன்னை என்று எலிசபெத் அம்மாள் புகழ்ந்து அழைக்கப்பட்ட ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபமாலை தியானத்தினால் உம்மை போற்றுவது நல்லதென்று மறைநூல் அறிஞரான புனித பொனவேந்தரால் அறிவிக்கப்பட்ட ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த உத்தம ஜெபத்தால் எல்லாரும் நல்ல நன்மைகளையும் உமது வழியாய் அடையாளம் என்று அவரால் அறிவிக்கப்பட்ட ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக்
கொள்ளும். வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை.
வெற்றி தரும் ஜெபமாலை,
அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை. பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தையை தொழுது தொடங்கும் ஜெபமாலை. அவர் பரிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறையுற ஜெபமாலை. பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தையை தொழுது தொடங்கும் ஜெபமாலை. அவர் பரிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறையுரையே ஜெபமாலை. அருள் நிறை மரியே, அருள் நிறை மரியே என்று வேண்டும் ஜெபமாலை. அருள் நிறை மரியே, அருள் நிறை மரியே என்று வேண்டும் ஜெபமாலை. பிள்ளை குரல் கேட்டு அன்னை விரைந்து வந்து அரவணைக்க செய்யும் ஜெபமாலை. அரவணைக்க செய்யும் ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை. அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை.
விண்ணுலகிலுள்ள தூதருக்கு இத்துதி மிகவும் உவப்பானதாயிருக்க தகுதியுள்ள ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறை சந்நிதிக்கு மிகவும் உகந்துமான சிறப்பு பேறு பெற்றுள்ள தியானத்தை கொண்ட ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாவீது மன்னர் பத்து நரம்புள்ள வீணையால் இறைவனை வாழ்த்திய போது ஜெபமாலை என்னும் தூய கருவியால் துதிக்கப்படுகின்ற ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இஸ்ரேல் மைந்தர் நூத்தி ஐம்பது ராகமுள்ள அமைந்த ஓர் இசைக்கருவி ஜெபமாலைக்கு அடையாளம் என மறைநூல் வல்லுநரால் அறிவிக்கப்பட்ட ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கொள்ளும்.
இந்த நூற்றி ஐம்பது ராகங்களும் ஜெபமாலையின் நூற்றி ஐம்பது மணிகளுக்கு ஒப்பானவை என்பதால் மகிமை பெற்ற ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்தியுள்ள கிறிஸ்தவர்கள் தங்கள் கேடயமாக கை கொள்ளும்படி அருளப்பட்ட ஜெபமாலை அன்னையே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மூவோர் இறைவனை மீண்டும் மீண்டுமாய் துதிக்க துவங்கும் ஜெபமாலை. இங்கு யாவரும் வேண்டும் அமைதியும் அன்பும் தந்திடுமே ஜெபமாலை. மூவோர் இறைவனை மீண்டும் மீண்டுமாய் துதிக்க துவங்கும் ஜெபமாலை. இங்கு யாவரும் வேண்டும் அமைதியும் அன்பும் தந்திடுமே ஜெபமாலை. அறிந்தும் அறியாது புரிந்த பாவ பரிகாரம் செய்யும் ஜெபமாலை. அறிந்தும் அறியாது புரிந்த பாவ செய்யும் ஜெபமாலை. நாம் விசுவாசத்தோடு வளர்ந்தோங்கி வாழ பரிசடைய செய்யும் ஜெபமாலை, பரிசடைய செய்யும் ஜெபமாலை, வெற்றி தரும்
ஜெபமாலை.
அன்னை கற்றுத் தந்த ஜெபமாலை.
இதன் பக்தியை கொண்டிருப்பவர்களுக்கு ஞான ஒளியாய் விளங்குகின்ற ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபமாலை பக்தியாய் இருந்த உமது தாசரை காப்பாற்ற பகைவரை தோற்கடித்த ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபமாலை பக்தியை அறிக்கையிடும்படி புனித தோமினிக்கு என்ற சாமிநாதருக்கு கட்டளையிட்ட ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபமாலையை எப்போதும் பக்தியுடன் ஜெபிப்பவர்களுக்கு எண்ணிலடங்கா புதுமைகளை செய்தருளிய ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்தியோடு ஜெபமாலையை தியானிப்பவருக்கு நிரம்ப அருள் பொழிவு ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபமாலை தியானத்தை முழு பக்தியோடு செய்தல் விண்ணுலக பாதைக்கு ஓர் ஏணி என்று காண்பித்தருளிய ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இரு திரையுடைபடி இடைவிடாது ஜெபிப்பதற்கு இது ஓர் உன்னத வழியாய் விளங்க செய்த ஜெபமாலை அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு முடிச்சிடலாம். ம். அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே, அழகோவியமே எங்கள் அனைவரும் உள்ள வந்துருங்க, உள்ள வாங்க, உள்ள வந்துருங்க.
அன்னை மரியே. உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே, உன் பார்வை சொல்லும் கருணையும் பாத மலரின் அருமையும், உன் பார்வை சொல்லும் பாத மலரின் அருமையும்,
அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மானி அழகே, அழகோவியமே எங்கள் அன்னை மரியே,
உயிரோவியமே
எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே, கொள்ளையழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவளே, கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே, கொள்ளையழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவளே, அம்மானி தேரினிலே பவனி வரும் போதினிலே ஒய்யாரமாக ஊர்வலமும் போகிறதே, யாரும் இல்லா ஏழை அந்த நீயே தாயே, உம்மை நம்பி வந்தோம் எங்கள் எல்லாம் தந்தோம்.
மனம் உந்தன் முகத்தை பார்க்கும் போது உள்ளம் மகிழுதே, உந்தன் நாமத்தை சொல்லும் போது நெஞ்சம்
உந்தன் நாமத்தை சொல்லும் நம் இனிக்குதே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்.
உள்ளம் கவர்ந்தவரே.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்களை தயவு செய்து மீட்டருளும் சுவாமி.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படி
இறைவனின் புனித அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவன் தூய அன்னை எங்களுக்காக மன்றாடணும்.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, வானதூதர் அறிவித்ததால் உம் திருமகன் கிறிஸ்து மனிதரானதை அறிந்திருக்கின்ற நாங்கள் அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் உயிர்த்தெழுதலின் மகிமையை அடைவோமாக. கன்னி மரியா எங்களுக்காக பரிந்து பேசுவதால் இந்த வார்த்தை எங்கள் உள்ளத்தில் பொழிந்தருள வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆமென்.
கண்களை மூடுவோம். நான் சொன்ன மாதிரி இந்த வணக்க மாதம் அன்னையை நாம் மகிமைப்படுத்த இருக்கிறோம். நிறைய புனிதர்கள் சொல்றாங்க, அன்னையை கரங்களை பிடித்துக் கொள்ளுங்கள், அவள் உங்களை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை, அவள் எப்போதும் நம்மோடு இருக்கிறாள். நீங்க இந்த மாதம் முழுவதுமாக நான் சொன்ன மாதிரி அன்னை புகழ்பாடி தினந்தோறும் ஜெபமான ஜெபித்திருக்கிறோம். குடும்பமாக, உறவாக, அன்பியமாக, பிரசிடியமாக, பங்கு சமூகமாக நாம் வேண்டியிருக்க பல காரியங்கள். நிச்சயமா நம் தெய்வத்தாய் அன்புருவானவள், எலிசபெத் அம்மாளை சந்தித்தவள், உதவி செய்தவள், விரைந்து சென்றவள், மகிழ்ச்சியை விட்டு சென்றவள், பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்வில இருக்கிற குறைகளை அகற்றி நிறைவாக்குபவள், தடைப்பட்டிருக்க அனைத்தையும் உடைத்தெறிபவள், நாம் வேண்டுகிற நம்முடைய உள்ளத்தின் வாஞ்சிகளை அறிந்து வைத்திருப்பவள். அப்படி நம்மை, நம் குடும்பங்களை, நம் பிள்ளைகளையும், நம் தேவைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அம்மா தெய்வத்தாயே, எங்கள் அன்னையே, உம்மை அண்டி வந்திருக்கிறோம், எங்களை கைவிடாதையும், எங்களுக்கு எல்லாமாக இரும், எங்களை வழி நடத்தும், எல்லா தீமையிலிருந்து எங்களை காத்துக் கொள்ளுங்க அம்மா. உமது பரிந்து பேசுதல் எங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கணும். எங்கள் குடும்பங்களை, எம் பங்கு சமூகத்தையும், இந்த உலகத்தையும், எப்படி வர இருக்கிற என் பங்கின் திருவிழாவையும் கூட நீதாமே தாயே தயாபரியாக இருந்தவை நடத்துகிறார். மூன்று முறை அருள்ந்த மாதிரி ஜெபத்தை ஒருக்கத்தோடு நம்பிக்கையோடு மனதிலே ஒரு தேவையை நினைச்சிட்டு நம்ம ஜெபித்து ஜெபிப்போம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அருள் நீரை மரியே வாழ்க. ஆண்டவரும் உடன் நீதம் வாழ்க. பெண்களும் பேறு பெற்றவளே வாழ்க. பெண்களும் பேறு பெற்றவளே வாழ்க. புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பாதுகாவலியான ஆரோக்கிய தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை மகன் தூயாவியின் பேராலே எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி அன்னையுடைய ஆசீர் உங்கள் அனைவரும் நிறைவாக இருந்து உங்களை வழி நடத்துவதாக.
ஆமென்.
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 மேலுமாக இந்த நாளை நான் சொன்ன அனைவருக்கும் நன்றி. இந்த நாளை மிக சிறப்பாக நம்முடைய மயிலை அன்னை பிரசி செய்தவர்கள் சிறப்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கான உணவு அங்கே இருக்கிற பிரியாணி பொட்டலமாக தான் பேக் பண்ணி வச்சிருக்காங்க. தயவுசெய்து வாங்கிக்கங்க. நீங்கள் வீட்டில் இருக்கலாம் வாங்க வேணாம், இருக்க முதல்ல வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதிகமாக இருந்தால் நீங்கள் கேட்டு வாங்கி செல்ல நிறைய பேர் தயாரித்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுத்து மீண்டும் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளும். கடைசி பாடல் மாறா அன்பு.
மாறாழகே தாய்மரி, குறையான்பே நீ முழுமதி. மாறாழகே தாய்மரி, குறையான்பே நீ முழுமதி. உள்ளம் உன்னை தேடி வந்ததே, உன்னை கண்டு அன்பு துள்ளுதே. உள்ளம் உன்னை தேடி வந்ததே, உன்னை கண்டு அன்பு துள்ளுதே. விழிகளிலே பால் நிலா தினந்தோறும் திருவிழா, மாறாழகே தாய் மரியே, குறையா அன்பே நீ முழுமதியே. கானாவூர் புதுமை அதன் காரணம் நீ அம்மா. தூய்மையான உள்ளம் நீ தேவன் வாழும் இல்லம். கையேந்தி வந்தோம் எம் குறை கேளும் அம்மா. தேவன் வாழும் இல்லம் நீ தேடி வந்த செல்வம். கானாவூர் புதுமை அதன் காரணம் நீ அம்மா. கையேந்தி வந்தோம் எம் குறை கேளும் அம்மா. காணாத இயேசுவை தேடி அலைந்தாயே அம்மா. தேடி வரும் எம்மையும் அம்மையே கண் பாரும். விண்ணில் வாழும் உன்னிலே அன்பு கொள்ள மெல்ல மெல்ல சொர்க்க வாசல் திறக்குதே. மாறாழகே தாய் மரியே, குறையா அன்பே நீ முழுமதியே. மாறாழகே தாய் மரியே, குறையா அன்பே நீ முழுமதியே. உள்ளம் உன்னை தேடி வந்ததே, உன்னை கண்டு அன்பு துள்ளுதே. உள்ளம் உன்னை தேடி வந்ததே, உன்னை கண்டு அன்பு துள்ளுதே. விழிகளிலே பால் நிலா தினந்தோறும் திருவிழா, மாறாழகே தாய் மரியே, குறையா அன்பே நீ முழுமதியே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இயேசுவின் மதுரமான திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திருஹൃதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எம் பங்கின் பாதுகாவலரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லா புனிதர் புனிதைகளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
தந்தை மகன் தூயாவியின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே மகிமை.
இயேசுவுக்கே மகிமை.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.